குற்றால அருவிகளில் மக்கள் கூட்டம் அலைமோதி காணப்படுகிறது. ஐயப்ப பக்தர்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. சபரிமலை சீசன் என்பதால் ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் அலைமோதி காணப்படுகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ரஞ்சித் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ரஞ்சித், தமிழகத்தில் ஆங்காங்கே மழை பெய்து வரக்கூடிய சூழல்ல அங்கு பாதுகாப்பு கருதி நடவடிக்கை ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கா குற்றால அருவி அருகில்?
நிச்சயமாக தனலட்சுமி, அதாவது தென்காசி மாவட்டத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான குற்றாலம் பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலுமே தற்போது ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் என்பது அலைமோதி வருகிறது. குறிப்பாக தற்போது சபரிமலை ஐயப்பன் சீசனானது தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் முன்னதாகவே குற்றால அருவிகளில் புனித நீராடிவிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு சென்று வருவது வழக்கமாக கொண்டுள்ள நிலையில் இன்று சனிக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் தற்போது குற்றால அருவிகளில் அலைமோதி வருகிறது. குறிப்பாக குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட நான்கு அருவிகளில் ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் என்பது அளவுக்கு அதிகமாக காணப்பட்டு வரும் நிலையில் அப்பகுதியில் உள்ள வியாபாரிகள் மிகுந்த மகிழ்ச்சிக்குள்ளாகியுள்ளனர். குறிப்பாக தற்போது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வரும் நிலையில் தென்காசி மாவட்டத்தில் லேசான சாரல் மழை மட்டுமே பொழிந்து வரும் நிலையில் தற்போது வரை குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து சீராக கொட்டி வருவதால் தற்போது குற்றால அருவிகளில் அனைத்து சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்களுக்கு குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் இந்த கூட்டமானது அதிகரித்து காணப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித்.